ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாது. இந்த வேறுபாட்டு தற்குறித்தனம் மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியும், இன்னொரு மனுஷனுக்கு வேலை செஞ்சு தான்டா உயிரே வாழணும் அப்படின்னு வாழ்கிறான் பாரு. வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் நாலு நாள், வருஷத்தில் நாற்பத்தி எட்டு நாள் போக மீதி இருக்கிற அத்தனை நாட்களும் வேலை செஞ்சு நைட்டில் வந்து படுத்து தூங்கிட்டு லீவு நாளில் மட்டும் இயல்பு வாழ்க்கையை வாழ்கிறான் பாரு. இந்த கேடு கட்ட மனுஷன். இந்த மனுஷனை தவிர இந்த உலகத்தில் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் வாழதான். இப்படிப்பட்ட மடத்தனமான ஒரு வாழ்க்கையை இன்னொருத்தனுக்கு சேவை செஞ்சு பணி செஞ்சு பணிவிடை செஞ்சாதான்டா வாழ முடியும் அப்படின்னு வாழ்க்கையை கட்டமைச்சு வாழ்கிற ஒரு வாழ்க்கை இந்த எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளை ஒரு ஜீவராசி கூட செய்கிறது கிடையாது. மனுஷன் மட்டும்தான் இப்படி ஒரு மடத்தனமான ஒரு வாழ்க்கை வாழ்கிறான். இதை மாற்ற ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. நான்லாம் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்தில் எந்த மயிராண்டிக்கிட்டையும் எதுக்கும் நீ வேலைக்கு போகாத அளவுக்கு ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி எதுக்குமே குறைவில்லாத அளவுக்கு எல்லாரும் புத்தியோட அறிவோட வாழ வைக்குவோம். இன்றைக்கி அறிவு கட்டத்தனமாக எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன தெரியுமா இந்த பதிவில்? அதாவது பெற்றவங்களுக்காக பிள்ளைங்க வாழ்கிறதும், பிள்ளைங்களுக்காக பெற்றவங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறதும், பொண்டாட்டிக்காக கணவன் வாழ்கிறதும், கணவனுக்காக மனைவி வாழ்கிறதும், இப்படி சொந்தத்துக்காகவும் பந்தத்துக்காகவும் வாழ்ந்து வாழ்ந்து செத்து போய் யாருக்கும் புரோஜனம் இல்லாமல் வாழ்கிறது வாழ்க்கைக்கு பாரு. இன்றைக்கி ஒவ்வொரு மனுஷனும் வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கை. அதாவது நாம் மண்ணாக இருந்து மண்ணாக இருக்கிற நம்மள ஒரு அணுவை அங்கே வளரக்கூடிய மண்ணில் வளரக்கூடிய செடி வழியாக கொடி வழியாக வேர் வழியாக கடத்தி அதோடைய இலையாவும் தலையாவும் காயாவும் கனியாவும் கனியில் ஒரு அணுவாக போய் சேர்த்து அதை இன்னொரு உயிரினத்துக்கு உணவாக அளித்து அந்த உயிரினத்துக்குள்ளே அந்த உடலில் அதை அணு அணுவாக பிரித்து அதை ரத்தமாக சதையாக விந்துவாக மாற்றி அது ஒரு வாய்ப்பு கிடைச்சா அது வந்து கருப்பிடிச்சு அது ஒரு உயிரினமாக மாறி உடலாக மாறி வெளியே வந்து இன்றைக்கி மனுஷனாக நாம் நின்றுட்டுருக்கோம். அதே மாதிரி தான் நீ சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற ஒரு அணு தான் உன் உடம்புல பல ப பரிணாம ப நிலைகளை அடைஞ்சு விந்துவாக மாறி உன்னுடைய மனைவின்னு சொல்லக்கூடிய அவ உடம்புக்குள்ளே போயிட்டு அது வந்து கருப்பிடிச்சி அதில் ஒரு அணு தான் ஒரு குழந்தையா வருது. ஆக மொத்தம் மண்ணாக இருக்கிறதா நீயும், மண்ணாக இருக்கிறதா உன் பிள்ளைங்க எல்லாம் மண்ணாக இருந்து இன்றைக்கி உருவாகிருக்கிறோம். இன்றைக்கி நாம் இந்த மீண்டும் மண்ணோடு மண்ணாக போய் மரமாக செடியாக சுழலாமல் இருக்குன்னா மனுஷனுக்கு உண்டான வாழ்க்கையை வாழணும். ஆனால் உனக்காக நான் வாழ்கிறேன்டா, எனக்காக நீ வாழ்கிறேன்டான்னு மனுஷனாக்கும் போது கடைசியில் ஒன்றுத்துக்கு உதவாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு கடைசியில் எல்லாரும் மண்ணோடு மண்ணாக போகும்போது ஒவ்வொரு பரிணாமத்தில் இருக்கும். அப்போ நீ யாரா நான் யாருன்னான்னு தெரியுமா? உயிரோடு இருக்கும்போது உபயோகமான.